திருச்செந்தூரில் அருள்மிகு முருகப்பெருமானுடைய குடமுழுக்கு தமிழிலும் நடத்தப்படும்.
தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஐயா சேகர் பாபு அவர்கள் பிரஸ் மீட்ல தமிழ்லையும் குடமுழுக்கு நடத்துகிறோம், நாங்கள் நடத்தாம யார் நடத்துவாங்க, யார் சொல்லியும் நாங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை, தமிழ்லையும் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிறாரு. அது என்ன தமிழ்லையும்? ரெண்டு காரணம் இது. முதல் காரணம், அண்ணன் சீமான் அவர்கள் திருச்செந்தூர்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு. என் முப்பாட்ட முருகனை நீ தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தார். அந்த ஆர்ப்பாட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாரு. தமிழ்ல குடமுழுக்கு நடத்துற இல்லைன்னா திருச்செந்தூர் மொத்த கண்ட்ரோலும் எங்க கைக்கு வந்துடும், கூட்டத்தோட கூட்டமா நாங்கள் உள்ள வந்துடுவோம், அப்புறம் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லிட்டா அதை செய்யாம விட்ட சரித்திரமே கிடையாது. அந்த பயம்தான் இந்த திராவிட மாடலுக்கு. நாம பாட்டுக்கு கும்பாபிஷேகம் நடத்திட்டு போவோம், இவங்க பக்தரோட பக்தரா உள்ள வந்து திடீர்னு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லிட்டா ஜோலி முடிஞ்சுது. இவங்க அங்கங்க புலிகொடியை தூக்கி மொத்த கோயிலையும் நாம் தமிழ் கட்சி கண்ட்ரோல் எடுத்துக்கோம் அப்படின்ற ஒரு பயம்தான் இப்போ வந்து தமிழ்லையும் நடத்துகிறோம் அப்படின்னு ஐயா சேகர் பாபு சொல்லியிருக்கிறாரு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதே மேடையில் சொல்லிட்டு போனார் ஒரு வார்த்தை, நாளைக்கு பார் ஐயா சேகர் பாபு வந்து பேசுவார் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதுதான் இந்த பேச்சு. என்ன, நாம தமிழில் மட்டும்தான் நடத்தணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், ஆனால் அவங்க தமிழ்லையும் அப்படின்னு அழுத்தி சொல்லியிருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி பிஜேபி விசுவாசம், பாஜகவோட விசுவாசம். ஏன்னா அவங்களுக்கு ஒருபோதும் இவங்க துரோகம் பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கள்ள தொடர்புலாம் வைக்கல, பாஜகவோட நல்ல தொடர்பே வச்சிருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ள என்னென்ன திட்டத்தை உள்ள கொண்டாடணும் அப்படின்னு பாஜக நினைக்குதோ அதை கொஞ்சம் கூட பிசுறு தட்டாம இந்த திமுக அரசு செய்து கொடுக்கும். பாஜக வேற, திராவிட மாடல் வேற இல்லை, இரண்டும் ஒண்ணுதான். அவங்க எதை நினைக்கிறாங்களோ இங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் முடித்து கொடுப்பார். இல்லை அப்படின்னு திராவிட மாடலால மறுக்க முடியாது. அதுவும் இப்ப இருக்கிற சூழ்நிலையில மறுக்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, டாஸ்மாக் ஊழலை நோண்டி நொங்கு எடுப்பாங்க.
அதான் அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, திருடனுக்கு தேள் கொட்டினா இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம சுத்தமா இருந்தாதாங்க ஒருத்தரை எதுக்க முடியும். அண்ணன் சீமான் மீறி மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம் இருக்கும். நாம சுத்தமாகறோம், அதனால ஆல் ரவுண்டு எல்லாத்தையும் அடிச்சு தூள் கிளப்பலாம். நம்மளை எவனும் கேள்வி கேட்க முடியாது. பொய்யானா அவதூறு பரப்பலாம். ஆனா இவங்களால எதையுமே நிரூபிக்க முடியாது. ஆனா திமுக அரசு அப்படி கிடையாது. எல்லாத்துலேயும் ஊழல், எல்லாத்துலேயும் திருட்டுத்தனம். அதனால அவங்க பிஜேபி எதிர்த்து எதுவும் பண்ண முடியாது. அவங்க மனசு நோகாம தான் நம்ம முப்பாட்டன் முருகனுக்கு குடமுழுக்கு நடத்துவாங்க. தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் தாய் மாவீரன் அண்ணன் சீமான் இருக்கிறதுனால தான் இப்போ அதை சேர்த்திக்கிட்டாங்க. தமிழ்லையும் நடத்துகிறோம், எங்களை விட்டுருங்க, நாங்கள் எத்தனை பேருக்கு தான் அடி வாங்குறது, அங்கே மோடி அடிக்கிறாரு, எங்கள் அண்ணன் சீமான் அடிக்கிறாரு, நாங்கள் என்ன பண்ணுறது, நாமெல்லாம் ஒன்று தானே, நம்மளை விட்டுருங்களே அப்படின்ற மாதிரி தான் இந்த ப்ரெஸ் மீட்டில் ஐயா சேகர் பாபு சொல்லியிருக்காரு. ஆனால் வெளியில் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் யாரும் சொல்லி செய்யணும்னு அவசியம் இல்லை, நாங்களே செய்வோம் அப்படின்னு பில்டப் போட்டுவாங்க. உண்மை நிலவரம் இதாங்க. இந்த திராவிட மாடலால துணிச்சல ஒரு முடிவு கூட எடுக்க முடியாது. நம்ம முருகன் கோயிலையே தமிழ்ல மட்டும்தான் நாங்கள் நடத்துவோம், ஏன்னா இவர் எங்க முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல முடியாது. அதை யாரு சொல்லணும்? நம்ம மண்ணின் மைந்தன் சீமான் அவர்கள் முதலமைச்சராக இருந்தா சொல்லுவாரு, டே கோயில் என்னது, என் முப்பாட்ட முருகன், அவனுக்கு தெரிஞ்ச தமிழ்ல நாங்க வந்து குடமுழுக்கு நடத்துறோம் அப்படின்னு சொல்லுவாரு. அப்பா ஸ்டாலினால சொல்ல முடியுமா? இப்ப அண்ணன் சீமான் அவர்களை அடிச்ச அடியில தான் இப்ப என்னடா பண்றது, இவங்க ஏதாவது ஒன்று பெரிய பிரச்சனை ஆக்கி விட்டுருவாங்க. சீமான் அண்ணன் சொன்ன மாரி திருச்செந்தூர் மொத்தம் இவங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டா என்ன பண்றது, இருக்கிறதே இருக்கிறது ஒரு வருஷம், அதுக்குள்ள எப்படியாவது உருட்டி ஓட்டி போடலாம் அப்படின்றதுனாலதான் பிஜேபி பர்மிஷன் கொடுத்ததுனால தான் இந்த வார்த்தையே இப்ப வெளியில இருந்து சொல்றாங்க, தமிழ்லையும் நாங்கள் நடத்துறோம், வெளியில இப்படிதான் வந்து எல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்க, நாங்க பண்ண மாட்டோம்னு உங்களுக்கு தெரியுமா, ஏன் பழனியில பண்ணலையா, மருதமலையில பண்ணலையா, அங்க பண்ணலையா, இங்க பண்ணலையான்னு உருட்டுவாங்க. ஏன் மொத மொத நீங்க வந்து குடமுழுக்கு இத்தனாம் தேதி முருகனுக்கு பண்றங்கிறப்ப தமிழ்லையும் நடத்துவோம் அப்படின்னு போடுறது, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா இதையும் பண்ண மாட்டாங்க. இப்ப கேட்கறதுக்கு அண்ணன் சீமான் இருக்கிறதுனால சேர்த்திக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. இந்த திராவிட மாடலால ஒருபோதும் தமிழனுக்கும் தமிழுக்கும் ஹம், நம்ம கும்புற முப்பாட்ட முருகனுக்குமே பாதுகாப்பு கிடையாது. அதனால மண்ணின் மைந்தன் நம்ம இன காவலன் அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சராக இருந்தா இப்படிலாம் போய் கண்டவங்கலாம் நம்ம வந்து பர்மிஷன் கேட்கலாமா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.